இந்தியன் 2. இந்தியன் 2வில் நம்ம உலகநாயகன் Kamalhaasan சேனாபதி கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த படத்தில் இன்னொரு ஹீரோன்னு சொல்லப்படுற சித்தார்த் அவர்களும் நடிச்சிருக்காரு. எஸ்.ஜே suriya மிரட்டலான வில்லனா சில காட்சிகள் வந்தாலும் ரசிகர்களை ஸ்தம்பிக்க வைக்கிற ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான நடிகரும் இந்த படத்தில் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்தியன் 2 ட்ரெய்லர்லேயே கமலுக்கு அப்புறம் சில ஸ்டண்ட்டு பண்ணுற ஒரு நடிகர் அப்படின்னா அது இவர் தான், வேற யாரும் இல்லை, நம்ம bobby simha. அவர் தான் இந்த இந்தியன் 2வில் பார்த்தீங்கன்னா சேனாபதியை பிடிக்கக்கூடிய ஒரு காவல்துறையை சேர்ந்த, காவல்துறைன்னு சொல்கிறத விட அதற்கு மேலான ஒரு பொறுப்பை வகிக்கிற அந்த பொசிஷனில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய பிரேக் கொடுக்கும் அப்படின்னு அவர் மனதார் நம்புறாரு. இந்த படத்தை பற்றி அவர் சொல்லும்போது, நான் வந்து kamal சாரை தேடி போகிற ஒரு கேரக்டர் தான். அப்போது இந்த கேரக்டரை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்தியன் முதல் பாகத்தில் சேனாபதியை துரத்தி துரத்தி சென்ற நம்ம நெடுமுடி வேணு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கேரக்டர். ஸோ சிபிஐயா அவர் என்னது ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி, அவருடைய அந்த புலனாய்வு அதிகாரி நம்ம கிருஷ்ணமூர்த்தி, அவர்கிட்ட வந்து நான் வந்து இந்தியன் தாத்தாவை பற்றிய பல விஷயங்களை சேகரித்து கொண்டு அவரை துரத்துக்கு பிடிப்பேன். ஸோ இப்படியெல்லாம் வந்து எனக்கும் கமலுக்குமான நிறைய காட்சிகள் ஒரே ஃப்ரேம்லேயே இருக்குது. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா நானும் kamal சாரும் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கோம். மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையோ, எங்களுக்கும் கமலுக்கும் இருக்குது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயமா bobby simha என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது இந்தியன் 2 வந்து இந்தியன் 3யாவும் ஆயிடுச்சே, இதனால் ஏதாவது கொலாப்ஸ் வருமா அப்படின்னு கேட்கும்போது 1% கூட கொலாப்ஸ் வர வாய்ப்பில்லை. இந்தியன் 2 அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டாகவும் என்கேஜ்மெண்ட்டாகவும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தோட ஸ்டன்னிங்கான கிளைமேக்ஸை பார்த்து எல்லாரும் பிரமிக்க போகிறது உரிமை, எல்லாரும் பிரமிக்க போகிறது உறுதி. எல்லாத்துக்கும் மேலே அந்த பிரமிப்பையும் தாண்டி இந்த படம் முடிஞ்சு வரும்போது நம்ம கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீராவது மிஞ்சும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கிளைமேக்ஸை இந்த இந்தியன் 2 படத்தில் வச்சிருக்காரு நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar சார். ஸோ கண்டிப்பாக இந்தியன் 2 ரிலீஸுக்காக நானும் ஆர்வத்தோட காத்திருக்கேன் அப்படின்னு bobby simha சொல்லியிருக்கிறார். ஸோ யாருக்கெல்லாம் bobby simha இந்தியன் 2ல ஜொலிப்பார், அவருடைய கேரக்டர் தனித்து நிற்கும் அப்படின்னு நம்புறீங்களோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள்.